நாட்டின் 4 நகரங்களில் தொடர் குண்டுவெடிப்பை நிகழ்த்த பயங்கரவாதிகள் சதித்திட்டம் தீட்டியிருந்தது அம்பலமாகியுள்ளது. அவர்கள் தலா 2 பேர் கொண்ட குழுக்களாக 4 நகரங்களுக்கு செல்ல திட்டமிட்டிருந்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குழுவும் தங்களுடன் பல நாட்டு வெடிகுண்டுகளை எடுத்து செல்ல இருந்ததாக புலனாய்வு நிறுவன தகவல்கள் தெரிவிக்கின்றன. தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் அந்த காரை வெடிக்கச் செய்தது பயங்கரவாதி உமர்தான் என DNA சோதனையில் உறுதியாகியுள்ளது. அவரது தாயாரிடம் நடத்தப்பட்ட சோதனையில் உமரின் DNA பொருந்தியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த சிவப்பு நிற காரை ஹரியானா மாநில காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். தில்லியில் நிகழ்ந்த கார் வெடிப்பு சம்பவத்தில் வெடித்து சிதறிய ஹுண்டாய் i20 காருடன் மற்றொரு காரையும் சதிகாரர்கள் ஓட்டி வந்ததாக புலனாய்வு அதிகாரிகள் கண்டறிந்தனர். வெடித்த காருடன் வந்த அந்த கார் சிவப்பு ஃபோர்ட் ஈகோ ஸ்போர்ட் கார் என தெரிவித்த தில்லி காவல்துறையினர் அனைத்து காவல் நிலையங்கள், புற காவல் நிலையங்கள், எல்லைப் பகுதி சோதனைச் சாவடிகளை உஷார்படுத்தினர். இந்நிலையில் ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத் அருகே உள்ள கண்டவாலி கிராமத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அந்த காரை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வருகிறது. மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கிய ஏற்றுமதியாளர்களுக்கான கடன் உத்தரவாத திட்டம் உலகளாவிய போட்டித்தன்மையை அதிகரிக்கும் என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். மத்திய அமைச்சரவை எடுத்த முடிவுகளுக்கு பாராட்டு தெரிவித்து அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள கூடுதல் வரிகளை சமாளிக்கும் வகையில் ஏற்றுமதியாளர்களுக்கு உதவ அடுத்த 6 ஆண்டுகளுக்கு 25,060 கோடி ரூபாய் செலவில் ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்த மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் வழங்கியது. இதன் மூலம் சீரான வணிக நடவடிக்கைகள் உறுதி செய்யப்படும் என்றும் இந்தியா ஒரு தன்னிறைவு பெற்ற நாடாக மாற உதவும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக பங்களாதேஷில் இருந்து குடியேறியுள்ளதாக கூறப்படும் அல் கொய்தா குஜராத் பயங்கரவாத சதி வழக்கில் 5 மாநிலங்களில் 10 இடங்களில் தேசிய புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளனர். மேற்கு வங்கம், திரிபுரா, மேகாலயா, ஹரியானா மற்றும் குஜராத் ஆகிய மாநிலங்களில் உள்ள பல்வேறு சந்தேகிக்கப்படும் நபர்கள் மற்றும் அவர்களது கூட்டாளிகளுடன் தொடர்புடைய இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை குழுக்கள் நேற்று சோதனைகளை நடத்தின. இந்த சோதனையில் தடயவியல் பகுப்பாய்விற்கு அனுப்பப்பட்ட பல டிஜிட்டல் சாதனங்கள் மற்றும் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அதிகாரி ஒருவர் கூறினார். சிக்கிமின் லெப்சா சமூகத்திற்கு கலாச்சார ஊக்கத்தை அளிக்கும் வகையில் 2 பாரம்பரிய லெப்சா இசைக்கருவிகளான துங்புக் மற்றும் புங்டோங் புளீட் ஆகியவற்றிற்கு இந்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கியுள்ளது. இம்மாதம் 5ஆம் தேதி இந்திய அரசின் புவிசார் குறியீடு பதிவேட்டின் இசைக்கருவி பிரிவுகளின் கீழ் அவை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டன. கலாச்சார, பழங்குடியின விவகாரங்கள் மற்றும் வணிகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகங்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட புதுதில்லியில் நடைபெற்ற முதல் பழங்குடி வணிக மாநாட்டின் போது புவிசார் குறியீடு பதிவு சான்றிதழ்கள் முறையாக வழங்கப்பட்டன.
துங்புக் 3 சரங்களை கொண்ட இசைக்கருவியாகும். அதே நேரத்தில் பும்டோங் புலிட் ஒரு மூங்கில் புல்லாங்குழலாகும். இரண்டும் லெப்சா நாட்டுப்புற இசையின் ஒருங்கிணைந்தவை மற்றும் ஆழமான கலாச்சார மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. 12 புதிய தோழி விடுதி அமைக்கும் பணிகளுக்கும் மற்றும் பல்வேறு அரசு துறைகளின் கட்டட பணிகளுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருப்பத்தூர், நாமக்கல், மயிலாடுதுறை, விருதுநகர், திண்டுக்கல், நீலகிரி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, அரியலூர், திருவாரூர், கன்னியாகுமரி ஆகிய இடங்களில் மகளிர் பயன்பெறும் வகையில் விடுதிகள் அமைக்கப்பட உள்ளன. கோயம்புத்தூர் பூஞ்சோலை அரசினர் மாதிரி கூர்நோக்கு இல்லம் மற்றும் திருச்சிராப்பள்ளி அரசினர் கூர்நோக்கு இல்லத்திற்கு புதிய கட்டடங்கள் கட்டும் பணி ஆகியவற்றுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். சென்னை ராயபுரம் அரசினர் குழந்தைகள் இல்லத்தில் 7 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். வேலூரில் குழந்தை திருமணம் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி துவங்கி வைத்து விழிப்புணர்வு துண்டறிக்கைகளை வழங்கினார். வேலூர் பழைய பேருந்து நிலையத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் குழந்தை திருமணம் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இந்த விழிப்புணர்வு நிகழ்வு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் கூடும் இடங்களில் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.